Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா கடிஜோக் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர், ஏண்டா கீழே உட்கார்ந்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு டீச்சர் கேட்டாங்களாம். அதுக்கு மாணவன் சொன்னானா, நீங்க தானே சொன்னீங்க டேபிள் பயன்படுத்தாம கணக்கு போடணும்னு அப்படின்னு சொன்னானா மாணவன். ஆசிரியர், டேய் ஏண்டா பரீட்சையில் ஒரே பக்கத்துல மட்டும்தான் எழுதியிருக்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு மாணவன் சொன்னானா, சிங்கம் சிங்கிள் சீட்ல தான் எழுதும், பன்னிகை தான் பக்கம் பக்கமா எழுதும் டீச்சர். ஆசிரியர், உனக்கு என்ன விலங்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டாங்களாம். மாணவன், எனக்கு பூனை தான் பிடிக்கும் சார். ஏன் உனக்கு பூனை பிடிக்கும் அப்படின்னு ஆசிரியர் கேட்டாங்களாம். அதுக்கு மாணவன் சொன்னானா, பூனை குறுக்க வந்தாதான் ஏன் என் என்னுடைய பாட்டி என்ன ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க, அதான் எனக்கு பூனை பிடிக்கும் சார். உன் படிப்புல ரொம்ப அக்கறை வச்சிருக்கவங்க யாரு அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு மாணவன் சொன்னானா, கண்ட்ராக்டர், பஸ் கண்ட்ராக்டர் தான் சார் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன் அப்படின்னு ஆசிரியர் கேட்டாங்களாம். மாணவன் பதில் சொல்லானா, தினமும் ஸ்கூலுக்கு வரும்போதெல்லாம் நீ பாசா பாசான்னு அவர் தான் அக்கறையா தினமும் கேட்குறாங்க சார். ஆசிரியர், நான் இன்னும் ஒரு வருஷத்துல ரிட்டையர்ட் ஆக போறேன் அப்படின்னு சொன்னாராம். மாணவன் வந்து அழு அழுகுறானாம். ஏ அழுவாதப்பா, நான் இன்னும் ஒரு வருஷம் இருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். மாணவன் சொன்னானா, நான் அதுக்கு தான் சார் அழுகுறேன் அப்படின்னு நானா. ஆசிரியர், ஏண்டா எக்ஸாம் ஹாலில் தூங்குற அப்படின்னு கேட்டாங்களாம். மாணவன், எங்க அப்பா தான் உனக்கு எக்ஸாம்ல தெரியலைன்னா முழிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னாரு, அதான் தூங்குறேன் சார். ஆசிரியர் மாணவர்கள்ட்ட சொன்னாங்களா, நான்லாம் படிக்கும்போது ஏழு கிலோமீட்டர் நடந்து செஞ்சு தான் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு ஆசிரியர் சொன்னாங்களாம். அதுக்கு மாணவர் கேட்டாங்களா, அப்போ உங்களுக்கும் படிப்புக்கும் அவ்வளவு தூரமா சார் அப்படின்னு கேட்டானா மாணவன். வந்து மாணவர்களை பார்த்து சொன்னாராம், டேய் தொண்ணூறு மார்க் வாங்கணும்டா அப்படின்னு சொன்னாராம். மாணவன் சொன்னானா, இல்லை சார் நான் நூறு மார்க் வாங்குவேன் சார் அப்படின்னு சொன்னாராம். அதில் ஆசிரியர் சொன்னாரா, டேய் காமெடி பண்ணாதடா அப்படின்னு சொன்னாராம் ஆசிரியர். மாணவன் சொன்னானா, சார் யாரு சார் முதல்ல காமெடி பண்ணது அப்படின்னு கேட்டானாங்க. ஆசிரியர், புத்தர் சொன்னது போல் நாம் நமது ஐம்புலன்களை அடக்கினால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாரா ஆசிரியர். மாணவன், ஆம்புலன்ஸ் வரும் சார் அப்படின்னு சொன்னானாங்க. ஆசிரியர், அமெரிக்கா எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டாராம். மாணவன், தெரியாது சார் அப்படின்னு சொன்னானாம். ஆசிரியர், பெஞ்சு மேலே ஏறி நில்லுடா அப்படின்னு சொன்னாராம் ஆசிரியர். மாணவன், ஏறி நின்னா தெரியுமா சார் அப்படின்னு கேட்டானாங்க.